மற்ற விஷயத்தில எடுத்து தூர வைங்க மற்றவங்க பேச எனக்கு முன்னால் பேச போல சொன்னாங்க அதை பத்தி நமக்கு கவலை இல்லை நீ பேசிட்டு போ உன்னுடைய சூழ்ச்சியும் உங்களுடைய தந்திரமும் ஒரு பொருளும் இங்கே இந்த வன்னியர் சமுதாயத்தின் முன்னாலும் மருத்துவ சின்னையாவின் முன்னாலும் எடுபடாது மருத்துவர் அன்பு மணி ராமதாஸ் அத்தனையும் முறியடிப்பார் அவர் நீங்க நினைக்கிற மாதிரி பொறுமையா இருக்கிறாரு அமைதியா இருக்கிறாருன்னு நினைக்காதீங்க அமைதிக்கு பின்னால் மிக பெரிய ஒரு எி இருக்கதான் போகிறது அதை பார்க்க தான் போறீங்க ஆயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் அமைதியா புரியுங்களா ஒரு தலைமை சொன்னால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தலைமை பண்பு என்பது விமர்சனம் விமர்சனம் செய்வது எங்களை வளர்த்தெடுத்தவர் திருப்பி யாரும் பேச வேண்டாம் சொல்லி வச்சிருக்கிறார் மருத்துவர் ஐயாவிற்கு நாங்கள் தலைவனும் தவிர அல்ல செல்லுகள் இல்ல அல்ல செல்லுகள் இதோட நிறுத்திக்கணும் மைக்கு உடனே இந்த கட்சியை சுண்டார நினைக்கிறார்கள் இந்த கட்சியை அழிக்கணும் நினைக்கிறார்கள் யார் கட்சியை யார் அழிக்கிறது இது யாருடைய கட்சி இந்த கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா இந்த கட்சிக்காக உயர் மூச்சுடன் தியாகம் செஞ்சு அத்தனை பேர் யாருக்கு பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க எத்தனையோ நெருக்கடிகளை சந்தித்த போதும் இந்த கட்சியை விட்டு விலகாத கூட்டம் மருத்துவ சின்னையாவிற்கு பின்னால் இன்னைக்கு நிக்குதுன்னு சொன்னா உணவு நிக்க கூட்டம் இங்க இருக்கின்ற ஒவ்வொருவரு பின்னாடியும் இந்த கூட்டத்தினுடைய தியாகங்கள் இருக்கும் உண்மையா இல்லையா அந்த அண்ணனை நீ என்னடா அரை மணி நேரம் பேசுவார் அவருடைய அவருடைய தியாகம் உழைப்பு அப்படி உழைப்பும் சேர்ந்து இருபத்தோரு உயிர்களை பலி கொடுத்து உருவான இயக்கம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய நோக்கத்தை வென்றெடுப்பதற்கு அடுத்த கட்ட தலைவர் யாரு அன்புமணி ராமதாசை தவிர வேற யாரும் விட முடியாது அவருக்கு இல்லாத அக்கறை உடக்க அவருக்கு இல்லாத அக்கறை உனக்கா அடுத்த கேள்வி மருத்துவர் சென்னை அவர்களை மருத்துவமனையில் வந்து சந்திக்கலையா அவருடைய தந்தை இன்னைக்கு மட்டும் அவர் சென்னை ஐயாவை பாத்துக்கிறாரு இரண்டாயிரத்தி பதிமூணு மரக்கான கலவரத்துக்கு எதிராக போராடியதற்காக சிறையில் அடைக்கப்பட்டார் மருத்துவர் ஐயா அடைச்சார்ல நாங்க எல்லாம் இன்னைக்கு சின்ன ஐயா கூட இருந்தோம் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு வீட்டுக்கு வந்த உடனே மூச்சு திணறல் நேரடியாக உடனடியாக வர வைத்து கூடவே இருந்து அவர் உயிரை காப்பாற்றி கடைசி நிமிஷம் முறை அவரை மீட்டெடுத்து கொண்டு வந்த தலைவர் யாரு மருத்துவர் அந்தமணி ராமதாஸ் என்பவர் அவரைக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கா யார ஏமாத்தீங்க இன்னைக்கு ஏதோ ஒரு ஐயாவிற்கு அவருடைய முதுமையை பயன்படுத்தி கொண்டு அவரை சொல்லாத விஷயத்த சாதாரண உதாரணம் அவரே பேட்டியில சொல்றார் முதல் நாள் காலையில ஜி கே மணி என்ன சொல்றாரு நான் ஐயா கூட ஐசியல் இருந்ததுனால சின்ன அவர் பார்க்க முடியல அப்படின்ற

ஒரு அறிக்கை ஒரு போராட்டம் ஏதாவது ஒண்ணு இருக்குமா அப்ப உங்களுக்கு இல்லாத அக்கறை என்ன யோசிக்கணுமா யோசிக்க தனி ஒரு மனிதனாக தரையில் சுமந்த காடு காடுவெட்டியார் அவர்களும் மருத்துவர் மணி ராமதாஸ் ரெண்டு பேர் மட்டும்தான ரெண்டு பேர் மருத்துவ போட்டாங்க இன்னைக்கு அதே கூட்டம் தான் மருத்துவர் மணி ராமதாஸ் அவர்களை ஒழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாசு அந்த கூட்டம் தான் எந்த கூட்டம் இந்த சமுதாயம் வளரக்கூடாது இந்த சமுதாயத்திற்கு உணவு வந்துவிடக் கூடாது இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு போக கூடாதுன்னு பேசினாங்களோ அவங்க தான் இன்னைக்கு என்ன பண்றாங்க மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அசுக்கி ஒழிப்பதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் நீங்க என்னன்னா பண்ணுங்க என்றைக்கும் இந்த கூட்டத்தை இந்த சமுதாயத்தை ஏமாற்ற முடியாது ஏமாற்றுவதற்கென்று சொன்னால் இந்த சமுதாயம் ஒரு கட்டத்தில் திரும்பி அடிக்கும் பாருங்க அன்னைக்கு அத்தனை திராவிட கட்சிகளும் காணாமல் போய் விட வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு ஆரம்பமாக தான் இன்னைக்கு இந்த கூட்டம் இன்னொன்னு என்ன சொன்னார் சட்டமன்றத்தில் வாசல்ல நின்றுட்டு ஏன் இந்த சூழ்நிலை சின்னையாவுடைய பதவி வீறி நாக்கு கூச அந்த வார்த்தையை சொல்றதுக்கு நாக்கல நரம்பு இருக்கா யாருக்கு அவர் கட்சியினுடைய தலைவர் இந்த கட்சியினுடைய எதிர்காலம் அவருக்கு பதிவு என்ன உனக்கு இருக்கிறது என்ன பதவி சொரிய கேப்போமா கேட்க மாட்டோமா பதவி சொரிய உங்களுக்கு என்னைக்கு மருத்துவர் சின்ன அவர்கள் இந்த பதவியை நியமிக்கிறார் இத்தனை ஆண்டு காலம் மருத்துவர் ஐயாவுடைய ஒப்புதலுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தாரு இத்தனை ஆண்டு காலமாக சின்ன நினைச்சிருந்தா நினைப்பிருக்க முடியாதா அவர் தானே தலைவர் இன்னைக்கா தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து இந்த கட்சியினுடைய தலைவர் யார் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தானே அவர் நினைச்சிருந்தா பண்ணிருக்கான்ல ஏன் நிலப்பாம மருத்துவர் ஐயா ஒரு ஒப்புதலுக்கு இருந்தார் மருத்துவர் ஐயா மீது அவருக்கு இன்றைக்கு இருக்கின்ற அந்த மாறா பட்டும் பெரும் மரியாதையும் தான் இன்றைய வரைக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட நீங்க என்னைக்கு ஒண்ணு இல்லாத ஒருத்தர் கட்சியில இல்லாத ஒருத்தரை கொண்டு போய் பொறுப்பு நியமனம் பண்றீங்களோ அப்போதுதான் கூப்பிட்டு மாநில இளைஞர் சங்க தலைவர் பதவியை நிறைவேற்றிய ஆக வேண்டிய கால கட்டாயத்தில் இருக்கிறோம் சொல்லிட்டு பண்ணார் பண்ணாரா இல்லையா அப்ப யோசிக்கணும் யோசிக்க வேண்டாமா மருத்துவர் ஐயாவை எவ்வளவு நாளைக்கு ஏமாத்துவீங்க நீங்க எவ்வளவு நாளைக்கு அவரை பயன்படுத்திப்பீங்க அவர் பின்னாடி போய் ஒழிஞ்சுப்பீங்க உங்களுக்கு என்ன வரலாறு இருக்கு சேலத்துல உட்காந்து பேட்டி கொடுக்குறீங்களே ஐயாவுடைய முகத்துக்காக நான் அந்த ஓட்ட அப்படியே வாங்கி காட்டுவோம் போட நாடாளுமன்ற தேர்தலில் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாதுரை நின்னாரு சேலத்துல எங்க போச்சு அந்த ஓட்டெல்லாம் உங்களை நம்பி தேர்தல் கொடுத்தாங்களே மொத்தமா துரோகம் பண்ணீங்களா இல்லையா அவருக்கு தனியா நிற்கும் போது அறுபது ஓட்டு வாங்கினார் வாங்கினாரா இல்லையா அந்த அண்ணாதுரை ஏன் அப்போ இத்தனை பேரு கூட்டணியில ஒட்டு மொத்தமா நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு லட்சம் ஓட்டு தான் வாங்கினீங்க எங்க போச்சு அந்த ஓட்டு உங்க மூஞ்சுக்கு ஓட்டு இல்ல உங்க யாருக்கு ஓட்டு இல்ல ஓட்டு என்பது மக்களுக்காக உழைக்கின்ற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மாம்பழம் சின்னத்துல தான் என்பதை நீங்க மூஞ்சுக்கணும் அதை எல்லாம் மீட்டெடுத்து நீங்க நமக்கு எல்லாம் சுதந்திரமா செயல்படலாம் நிர்வாகிகள் சொன்ன மாதிரி தைரியமா இன்னைக்கு தருமபுரியில செயல்படலாம் இதுக்கு முன்னாடி ஏனா செஞ்சீங்கன்னா உடனே ஃபோன் வரும் வருமா இல்லையா ஃபோன் வந்து ஏன் அதை போய் பண்ற நீ ஏன் போய் அதை செய்யற இன்னைக்கு உங்களை கேட்பதற்கு ஆள் இல்ல மேடையில சொல்றாங்க முன்னாள் எம்எல்ஏ இளைஞரணியா செயல்படுங்க மாணவரணியா செயல்படுங்க மகளிரணியா செயல்படுங்க கூட்டம் போடுங்க ஏன் செயல்படாம உட்கார்ந்துருக்கிறீங்கன்னு கேள்வி கேட்கின்ற பொறுப்பாளர்களை வச்சுக்கிட்டு நம்ம இன்னும் உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா நம்மளோட முட்டாள் யாரா இருப்பான் யாராக இருந்து விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது அதனால இந்த தருணத்தை இப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் நமக்கு எல்லாம் கிடைச்சிருக்கும் போது சுதந்திரமா செயல்படலாம் யோசிச்சு பாருங்க இவங்க எல்லாம் ஐயாவுக்கு விசுவாசியம் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இதே மருத்துவர் ஐயா என்ன சொன்னாரு அவரு வேற வேலை இல்ல சொன்னாரா இல்லையா அன்னைக்கு எதிர்த்து போராடிய ஒரே ஆள் யாரு உங்களுடைய எம்எல்ஏ வெங்கடேஸ்வரன் அவர்கள் மட்டும்தான் போராட முடிஞ்சது மற்றவங்க எல்லாம் கூடி நிற்கும் போது இருங்க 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 இருங்கன்னு சொல்லி இன்னை வரைக்கும் ஒரு கண்டனம் ஐயாவை எடுத்ததுன்னு சொல்லியிருப்பீங்களா அந்த போராட்டத்தை முடக்கியதை தவிர ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்களா நீங்க தான் ஐயாவுடைய விசுவாசி யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா யார் ஐயாவுடைய விசுவாசி ஐயாவை பற்றி ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்ன உடனே டெல்லியில் இருந்தவரு அடுத்த நிமிஷம் நாடாளுமன்றத்தில் வெளியில வந்துட்டு இதுக்கு நீ மகிரங்க மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் வெடிக்க மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர் தான் உண்மையான மருத்துவர் ஐயாவுடைய விசுவாசம் சொல்லணுமா சொல்லாமா மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க ரொம்ப நாளெல்லாம் ஏமாற்ற முடியாது யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நடக்கிறது என்பதை தெளிவா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க பதவி வேறியா சரி ஒரு போட்டி வச்சுப்போம் மேடையில பேசும்பு ஒரு என்ன ஒரு பரிசோதனை கூட வைச்சுப்போம் எனக்கு இன்னைக்கு இளைஞர் அணி தலைவர் பதவி மருத்துவர் சின்ன அவர்கள் கொடுத்தார் இந்த நிமிஷம் எனக்கு அந்த பதவி வேண்டாம் மருத்துவர் ஐயா அவர்களும் சின்ன அவர்களும் ஒன்றா சேர்ந்த பிறகு நான் வாங்கிக்கிறேன் எனக்கு கவலை இல்லை சொல்வதற்கு உங்களுக்கு பிராணி இருக்கா வக்கனையா போய் வாங்கடியா அப்ப உனக்கு பதவி தெரியா வேற யாருக்கு பதவி தெரி மருத்துவ சின்னையாவை ஒதுக்க வேண்டும் என்று நீங்க நினைப்பீங்க கூட நாங்க நின்னா எங்களுக்கு பதவி தெரியும் உனக்கு பதவி சொறி சரி யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா நான் தயாரிப்போ வேணா பேச்சு கூட வேண்டாம் பேப்பர் கூட கையெழுத்து போட்டு தரேன் நீ போட்டு தருவதற்கு தயாரா பொது செயலாளரு கௌரவ தலைவரு இணை பொது செயலாளரு அப்புறம் இளைஞரணி தலைவரு வைக்காத கட்சிக்கு வெங்காயம் வெண்டைப்பூண்டு எல்லாத்தையும் வாங்கினீங்க எல்லாரும் ராஜினாமா பண்ணுங்க இந்த நோடி நான் ராஜினாமா பண்ணுவதற்கு இதே நிமிஷத்துல இங்கே கையெழுத்து போட்டு தரதுக்கு தயாரா இருக்கும் யாருக்கு பதவி வரி பதவி சொல்லி இருக்குன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் மைக்கு கிடைச்சிச்சுன்னு பேசிட்டு போட்டா நீ எல்லாம் மாவீரன் ஆயிட முடியாது ஒரு அளவிற்கு தான் பொறுமா மருத்துவர் ஐயாவிற்கு மட்டும் தான் இங்கே அத்தனை பேர் கட்டுப்படுவோம் அணுகும் மத்தவங்க யாருக்கா கட்டுப்பட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு வேலை கிடையாது அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும் இந்த நிமிஷத்தோட நிறுத்திக்க மருத்துவர் சின்னையாவை விமர்சனம் செய்வதற்கெல்லாம் ஒரே ஒரு சதவீதம் கூட தகுதிய யாருக்குமே கிடையாது யாருக்குமே கிடையாது அது சொன்னா எங்களுடைய எதிர்களை அப்படிதான் இருக்கும் இன்னொரு கணத்தை காட்டுறதுக்கு காந்தி வழி வந்தவர்கள் மருத்துவர் ஐயாவின் வழி வந்தவர்கள் மருத்துவர் ஐயா எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் உங்களுக்கும் தெரியும் உங்களை விட ரெண்டு மடங்கு வேகமாவே நாங்க இருப்போம் அதை பத்தி கவலையப்பட வேண்டாம் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் நேரம் ஆயிடுச்சு செய்து இன்றைக்கு நம்முடைய இலக்கு என்பது சண்டை இல்லை திமுக என்கின்ற மிக பெரிய ஏமாற்று சக்தி தமிழ்நாட்டை துண்டாடுவதற்கும் தமிழர்களை உணர்வுகளை உறிஞ்சி ஏமாத்துகின்ற வேலை யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா திமுக ஒரு அமைச்சர் நேற்று பேசுறார் என்ன பேசுறாரு பெத்த அப்பாவை பாத்துக்க முடியாதவர் இவரு எங்கிருந்து தமிழ்நாட்டை அப்பா எம் ஆர் கே பன்னீர் சொல்லுவோம் நேற்று சொல்றா இவ்வளவு தெரியாத நீனா ஒரு இல்லையா துப்பிட்டா இல்லையா மொத்த நெல்லும் முழிச்சு கிடக்கு சட்டமன்றத்துல பெருமை பேசுறாரு அவர் என்னன்னு ரெண்டாயிரம் டன்னு நாங்க ஒரு நாளைக்கு எடுக்கிறோம் லோடு மேல கேட்டா எட்நூறு டன்னுக்கு மேல ஏத்தவே முடியாதுங்கான்றான் சட்டமன்றத்துல போய் பேசுகின்ற ஒரே கட்சி திமுக தான் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த அப்படின்னா எங்க கிட்ட இல்ல மத்திய அரசு கிட்ட இருக்குன்னு அப்படின்னு இன்னைக்கு மத்திய அரசு மாநிலத்துக்குதான் அது உரிமை இருக்கணும் சொன்ன உடனே கர்நாடகத்துல எடுக்கிறான் ஆந்திராவில எடுக்கிறான் பீகார்ல எடுக்கிறான் எல்லா மாநிலத்துல லீவ் விட்டு எடுக்கிறான் ஆனா இங்க மட்டும் சமூக நீதியை பொறுத்துன்ற திமுகவுக்கு என்ன மத்திய அரசு இடம் இருக்கு ஏன்னா நம்புறோம் அடுத்த நிமிஷம் அறிக்கை கொடுக்கிறார் தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்ல சிறப்பான ஆட்சி நடக்கிறது ஸ்டாலினோட ஆட்சி சொல்றாங்களா இல்லையா நம்பணும் நம்பலாம் நம்பிதான் ஆகணும் நம்மளன்னா என்ன பண்ண முடியும் நம்மளன்னா பிஜேபி வந்து சாதியவாதி வந்துரும் ஜனநாயகவாதி வந்துரும் சனாதனம் வந்துரும் எல்லா வெள்ளைப்பூண்டு வெங்காயமும் வந்துரும் அப்படிப்பட்ட இந்த கூட்டத்திடமிருந்து மீட்டு எடுக்க வேண்டும் என்று சொன்ன பேசுனா பேசிக்கிட்டே போலாம் நிறைய நேரம் போதுண்ணே ஒன் ஒன்னே நாளுக்கு மைல் கொடுக்குறேன்னு மூணு மணிக்கு கொடுத்த அந்த நாட்டையும் ஏன்னா எல்லாரும் உங்களுடைய பசியில் இருக்கிறீங்க மீண்டும் நம்ம மீண்டும் மீண்டும் கூட்டத்துக்கு வரதா போறோம் நாம் அனைவரும் தயவு செய்து மீண்டும் இந்த இடத்தில் சொல்ற நம்முடைய உழைப்பு மட்டும்தான் இருக்கின்ற இந்த ஆறு மாத காலத்திற்கு நமக்கு வழிகாட்டுவதற்கு மேடையில் மிகப்பெரிய ஆளுமைகள் நமக்கு கரைச்சிருக்காங்க இங்க கடைச்ச ஆளுமைகள் நமக்கு எப்பவும் கிடைக்க மாட்டாங்க எந்த மாவட்டத்துக்கு போனாலும் தடை போடுறதுக்கு தான் ஆள் இருப்பாங்க ஆனால் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை செயல்படுங்கள் என்று உங்களுக்கு பெரிய விடுதலையே கரைச்சிருக்கு தருமபுரி மாவட்டத்திற்கு மிகப்பெரிய விடுதலையே கடைசி என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் அடுத்து வருகின்ற தேர்தலில் கரத்தை நாம எல்லாம் பலப்படுத்தி கூட்டணியை கவலையே படாதீங்க கூட்டணியை பத்தி எல்லாம் நாம கவலைப்பட வேண்டிய வேலையே இல்லை அதெல்லாம் மருத்துவர் சின்னையா அவர்கள் தெளிவா பார்த்துப்பார் அது கூட தெரியாம அவர் அமைச்சரா இருந்த உண்மை இல்லையா அவ்வளவு ஒன்றும் நாங்க வந்து இங்க இருந்து டெல்லிக்கு போனோம் இந்தியிலேயே பேசணும் தேர்தல் ஆணையரை பார்த்தோம் எங்களை கூடுத்து எங்களுக்கு வந்த லெட்டர் அங்கே போயிடுச்சு அந்த வீட்டுக்கு எங்களுக்குதான் வந்தது லெட்ரு எங்களுக்கு வந்த லெட்டர் அந்த வீட்டுக்கு மா அட்ரஸ் மாத்தி எடுத்துட்டு போயிட்டாங்க இப்படிப்பட்ட தலைவர் நம்முடைய தலைவர் அல்ல ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்து கொண்டு இருக்கக்கூடிய செயல் எங்களுடைய தலைவரிடம் இருக்கிறது பதில் உங்களுக்கு செயல்ல தான் கொடுப்பாரு நீ ஆயிரம் பேசு செயல்ல உங்களுக்கு பதில் வரும் அப்ப எங்க போய் மூஞ்சி வச்சுக்க போறீங்கன்றது பார்க்க தான் போறோம் மாம்பழம் சின்னத்துல போட்டி போட போறீங்களா இல்ல இதுல போட்டி போட போறீங்கன்றத மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிரூபிக்கதான் போறாரு அன்னைக்கு தெரியும் உங்க கதை எல்லாம் வாய வச்சுக்கிட்டு இருங்க நாங்க எல்லாம் பேச தெரியாம இல்ல இங்க மேடையில் இருக்கக்கூடியவர்களை பேச வச்சா முடிஞ்சு போச்சு உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில இருந்து அந்த ரங்கத்தில இருந்து பேசுவதற்கு தயாராக இருக்கின்ற கூட்டம் எங்களை மீண்டும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான் என்பதை இந்த உங்களுக்கு தெரிவித்து நாமெல்லாம் ஒன்றுபட்டு வெற்றியை காட்ட வேண்டும் என்று சொன்னால் சின்னையா நமக்கு ஒரு பரிட்சை வச்சிருக்கார் தருமபுரி மாவட்டத்துக்கு என்னது வருகின்ற நாலு அஞ்சு ஒன்பதாம் தேதி தர்மபுரி மாவட்டத்துக்கு பறிச்செல்லாம் சும்மா எங்கள் மாவட்டத்துக்காக நாங்களாம் போராடினோம் நீங்க சொல்ல வேண்டிய வேலையே இல்லை நாலாம் தேதி பெண்ணகரத்தில் நடைபயணம்